ஆறுமுகம் அவங்க அம்மா வந்து ஆறுமுகம் போட்டு செமையாக அடிக்கிறாங்க. ஏன்டா இது மாதிரி தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு ஆறுமுகம் நான் எந்த தப்பும் பண்ணலாமா அப்படின்றாங்க. அப்போ ஏன்டா இங்கே வந்த அப்படின்றாங்க. எனக்கே அது தெரியலமா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பைரவி வந்து என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல் வீட்டுக்கு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஆறுமுகம் அம்மா வந்து பார்த்திங்கன்னா நான் பைரவிக்கு என்ன பதில் தான் சொல்லுவேன், அவள் பாரு அவளுக்கு என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல் போயிட்டாளே அப்படின்னு வந்து சொல்லிட்டு ரொம்ப தவிச்சிட்ருக்காங்க. நம்ம ஆறுமுகமும் வந்து பார்த்திங்கன்னா பைரவி கிட்ட வந்து போய் பேசுகிறாங்க. பைரவி நீனாச்சும் என்ன நம்பு, நான் எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம பைரவியும் பேசாமல் போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பைரவி தான் வந்து ஆறுமுகத்துக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க. ஸோ பைரவி வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் வள்ளியை பார்த்து நடந்ததெல்லாம் என்னன்னு தெரிஞ்சிக்க போகிறாங்க. ஸோ வள்ளி எல்லாமே உண்மையை சொல்லிடுறாங்க, இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பைரவி வந்து பார்த்திங்கன்னா சஞ்சயை எதிர்த்து இது பண்ண போகிறாங்க. ஸோ இந்த பக்கம் மகாவும் இசைக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இது பண்ணிகிட்ருக்காங்க. மகாவோட அவங்க பையன் வந்து இது மாதிரி பேர் கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதிரி தான் சீன்ஸ் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. இது போல் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.